வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு சிவராஜ யோகம் அதிக நன்மை தரும் அமைப்பை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. சிவராஜ யோகம் என்றால் என்ன அப்படின்னா, சூரியனும் குருவும் இணைந்து இருப்பதே சிவராஜ யோகா அமைப்பை கொடுக்குங்க. இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரி அமைப்பில் எந்த ராசிகள் எல்லாம் குருவும் சூரியனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில மிகுந்த யோக பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது எந்தெந்த ராசி அப்படின்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ எந்தெந்த ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம். இந்த ராசியெல்லாம் பாருங்க, குருவும் சூரியனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுப்பார். இப்ப சூரியனோட குரு இணைந்திருந்தால் அஸ்தங்கம் ஆயிடுமே, தன்னுடைய திசையில எப்படி நல்ல பலன்கள் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சரிங்களா? இப்ப வந்து அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, குருவும் சூரியனும் இணைந்திருந்தால் அஸ்தங்க தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனாலும் சரிங்க, இவங்க இரண்டு பேருமே நட்பு கிரகமாக வரும் பட்சத்தில் அவங்க இருக்கக்கூடிய ஸ்தானமும் நட்பு ஸ்தானமாகவும் ஆட்சி உச்ச பெரும் அமைப்பு இருக்கக்கூடிய ஸ்தானமாகவும் இருக்கிறதுனால இந்த இடத்துல குரு பகவான் அஸ்தங்க தோஷத்திலே இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய திசையில நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அந்த லக்னத்துக்கு வந்து குரு பகவானும் சரி சூரிய பகவானும் யோக கிரகமாக வரும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் மிகுந்த யோக பலன்களை கொடுப்பார். இந்த அமைப்பெல்லாம் பாருங்க, முதல் தர யோகத்தையே கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா இந்த ராசிகள் எல்லாம் குருவும் சூரியனும் இணைந்திருக்கும் பட்சத்தில் முதல் தர யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? இப்போ இன்னொரு வாட்டி கூட அந்த ராசியை சொல்லிடுறேன். மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம். இந்த ராசியெல்லாம் இவங்க இணைந்திருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்களை கொடுப்பாங்க. சரிங்களா? ஆனால் ஒன்று பாருங்க, இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த லக்ன பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இது இருந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய திசையில யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிக கம்மி தாங்க. அந்த லக்ன பாவ கிரகங்கள் ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டுட்டா அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புண்டு. ஆனால் அந்த லக்ன சுப கிரகமாக இவங்க இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அந்த லக்ன சுப கிரகங்களுடைய சேர்க்கை சம்பந்தமே ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுப்பார். சரிங்களா? அடுத்தது அவங்களுக்கு வந்து ஆட்சி உச்சமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகங்களும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. சரிங்களா? இப்போ ஆட்சியாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டின் அதிபதி அவங்களே வந்துடுவார். அப்போ இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க சாரநாதன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்தது உச்சமாக இருக்கும் பட்சத்தில் சாரநாதனையும் வீட்டின் அதிபதியும் நிலையை பொறுத்தே பலன்கள் கொடுப்பார். இவங்களெல்லாம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பில் சூரியனும் குருவும் இணைந்திருக்கும் சிவராஜ யோகத்தை மிகுந்த யோக பலன்களை தன்னுடைய திசையில சூரிய திசை நடந்தாலும் சரி குருவுடைய திசை நடந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக மிகுந்த நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த அமைப்பெல்லாம் முதல் தர அமைப்பாகுங்க. அடுத்தது இரண்டாம் தர அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மற்ற ராசிகள் இருக்கும் பட்சத்தில் அது ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த வீட்டின் அதிபதி அந்த லக்கணத்துக்கு வந்து எந்த மாதிரி ஆதிபத்தியம் அந்த குருவும் சூரியனும் இருக்காங்க. அடுத்தது அந்த வீட்டினுடைய வலு பொறுத்து, சார வலு பொறுத்தே அந்த சூரியனும் குருவும் வந்து இணைந்திருக்கும் அமைப்பு பொறுத்து அவங்க வந்து தன்னுடைய திசையில எந்த மாதிரி பலன் கொடுப்பாரோ அது அந்த அந்த இடத்த பொறுத்தே பலன் கொடுப்பார். சரிங்களா? ஆனால் இப்போ முதல் தரம் அமைப்புன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்கெல்லாம் ஓரளவு நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. மற்ற ராசிகளில் இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி அந்த வீட்டின் அதிபதி சாரநாதன் பொறுத்து பலன் கொடுப்பார். இருந்தாலும் நல்ல பலனே நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா சிவராஜ யோகம் அமைப்பு அப்படிங்கிறதுனால மிகுந்த யோக பலன். ஏன்னா சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா நிர்வாக திறமை கொண்டவர், ஆளுமை தன்மை கொண்டவர், ஒளி பிரகாசம் அதிகமாக இருக்கக்கூடிய சூரியன், அவரோட குரு பகவான் அப்படின்னு தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால இரண்டு பேருமே நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேருமே இணைந்து இருக்கும் சிவராஜ யோக அமைப்பு அப்படிங்கிறதுனால மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுப்பார். பொருளாதார வளர்ச்சி, குழந்தைகள் மூலியமாக முன்னேற்றம், வளர்ச்சி, அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய நல்லதெல்லாம் அதிகமாக நடக்கிறது, இந்த மாதிரிலாம் நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கும். சூரியனுடைய ஆதிபத்தியம் சரி காரகம் சரி நல்ல முழுமையாக நடக்கும். குருவுடைய ஆதிபத்தியம் காரகம் முழுமையாக நல்லதாகவே நடக்குங்க. ஏன்னா பாருங்க, சூரியன் அப்படிங்கிறது தந்தை காரகன், குரு அப்படிங்கிறது பிள்ளைகள் காரகன், புத்திரக்காரகன் அப்படிங்கிறதுனால இருவருமே இணைந்திருக்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு பாருங்க தந்தை மூலியமா ஆதாயம், அனுகூலம், நல்ல பலன்கள்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய தந்தை பேர் சொல்லக்கூடிய அமைப்பிலேயே அந்த ஜாதகருக்கு இருப்பார். ஓரளவு நல்ல பரம்பரை, நல்ல குடும்பத்திலிருந்து வந்தவராக இருப்பார். ஓரளவு நல்ல பேர் சொல்கிற அமைப்பில் வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவராக இருப்பார். அதே போல் அவங்க பிள்ளைகளும் பாருங்க அதே அமைப்பில் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு, நல்லா படிக்கிறதுல திறமைசாலியாகவும், வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியிலிருந்து அவங்க குடும்ப வளர்ச்சி, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையுமே அந்த ஜாதகருக்கு வந்து நல்ல அமைப்பாகவே கொடுப்பாருங்க. சரிங்களா? ஏன்னா சூரியன் தந்தைக்காரர்கள், குரு புத்திரக்காரகர் இருவருமே இணைந்து இருப்பது சிவராஜ யோக அமைப்பில் இருப்பது அப்படிங்கிறதால அந்த ஜாதகருக்கு இந்த இரண்டு அமைப்பில் உறவு நிலைகளுமே நல்ல பலன்களே அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க இவங்களுடைய தசா காலங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து சிவராஜ யோக அமைப்பில் மூன்றாம் தர அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சூரியனும் குருவும் சமசப்தமமாய் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளும் அமைப்பும் இதுவும் சிவராஜ யோக அமைப்பிலே வருதுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் அந்த குரு பகவான் பாருங்க வக்கரம் ஆயிடுவார். சூரியனுக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் நின்று இருக்கும் பட்சத்தில் அவர் குரு பகவான் வக்கரம் ஆயிடுவார். அப்படி இருந்தாலும் சரிங்க, ஒருவருக்கொருவர் சமசத்தமமாய் பார்த்து கொள்ளும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இதுவும் சிவராஜ யோக அமைப்பில் மூன்றாம் தர யோக அமைப்பில் வர்றதுனால இந்த அமைப்பும் நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா குருவின் பார்வை எந்த நிலையில இருந்தாலும் அவர் சுபர், கெட்டாரும் கெட்டார் மேன்மக்களே அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி குரு பகவான் பாருங்க, எந்த நிலையில இருந்தாலும் தன்னுடைய பார்வை வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு, சுபத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த குரு பகவான் பார்வை வாங்கிய சூரிய பகவான் அவரும் நல்ல அமைப்பில் இருப்பார். அந்த சூரிய பகவான் குரு பகவானை பார்ப்பது, இப்படி இந்த மாதிரி சமசத்தமமாய் பார்த்து கொள்ளும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இதுவும் சிவராஜ யோக அமைப்பில் மூன்றாம் தர யோக அமைப்பு அப்படிங்கிறதுனால இதுவும் மிகுந்த யோக பலன்களே கொடுப்பாரு அவங்களுடைய திசா காலங்களில். அங்கே பாருங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டின் அதிபதியும் சாரநாதனும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் அவங்களும் வலுவாக ஆட்சி உச்சம் பலமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சமசத்தமமாய் பார்த்து கொள்ளும் சிவராஜ யோக அமைப்பும் நல்ல பலன்களே கொடுக்கக்கூடிய அமைப்பாகுங்க. சரிங்களா? இதாங்க சிவராஜ யோக அமைப்பு வந்து இதுவெல்லாம் சிவராஜ யோக அமைப்பில் வந்துடும். முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம். இந்த சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்திருப்பதே சிவராஜ யோக அமைப்பாங்க. இவங்களுக்கு இந்த திசா காலங்களும் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கும். அந்த லக்கணத்துக்கு வந்து அவர் சுபர் யோகராக இருந்தால் முதல் தர யோகமாகும். இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுப்பாருங்க. சரிங்களா? இது எல்லாமே மிகுந்த யோக பலன்கள் கொடுக்கும். இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் பாருங்க, அவங்களுக்கு பாருங்க, அவங்க சிவன் கோயிலுக்கு அதிகமாக போயிட்டு வந்துட்டு இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுப்பாரு. சரிங்களா? சிவராஜ யோக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சிவன் கோயில் வழிபாடு, நந்தீஸ்வர வழிபாடு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சூரிய தேசியோ குரு தேசியோ நடக்கும் பட்சத்தில். சரிங்களா? இதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இதுவே சிவராஜ யோக அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.